மாசத்துக்கு லட்சக்கணக்கு. மச்சான்டே தன்னைத்தானே மச்சான்டே, இந்த ரீலை கொஞ்சம் பாரேன். நேபாள்,
India. India.
Canada, ஆமா,
South Korea.
South Korea,
North Korea. No problem. No.
என்ன மச்சான், சைனா, நேபாள், கனடா, அமெரிக்கான்னு பார்டர் போட்டு கூச்சு கூச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் மட்டும் உண்மையா இருந்தேன்னு வையேன், எனக்கெல்லாம் இந்த ஊர்ல பொண்ணு தராட்டி நான்லாம் பக்கத்து ஊர்ல போய் பொண்ணு கட்டிட்டு வந்துடுவேன் மச்சான். உண்மையா இருந்ததுனாவா? உண்மைதான் மச்சான், தெரியாதா உனக்கு? என்னடா சொல்ற, என்னடா சொல்றேனா? உங்களுக்கு தெரியுமா? ஐம் வெற்றி, உங்களை Voice Of Vetri சேனலுக்கு வரவேற்கிறேன். யுனைடெட் ஃபார் ட்ரூத், உண்மையை அறிய வாருங்கள். முதல்ல பார்க்க போற ரெண்டு கண்ட்ரி நெதர்லாந்து அண்ட் பெல்ஜியம். இந்த ரெண்டு நாட்டுக்குமே நடுவுல பார்லேன்னு ஒரு டவுன் இருக்கு. டவுன் மட்டும்தாங்க ஒன்னா இருக்கு. ஆனா அங்க இருக்க ரெஸ்டாரண்ட், சூப்பர் மார்க்கெட், ஏன் வீடு கூட ரெண்டா தான் இருக்கு. கிச்சன் பெல்ஜியத்திலையும் டைனிங் ஏரியா நெதர்லாந்துலயும் இருக்கு.
I'm in Belgium and now I'm in Holland.
நெதர்லாந்துல இருக்க பார்லே டவுனோட பேரு நாசாவுனும், பெல்ஜியத்துல இருக்க பார்லே டவுனோட பேரு ஹெர்டாக் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையை சொல்ல போனா இந்த இடம் நெதர்லாந்துக்கு சொந்தமானதுதான். ஆனா அங்க இருக்க ஒரு சில இடங்கள்லாம் மட்டும் பெல்ஜியத்துக்கு சொந்தமானது. அதனால பார்லேன்ற இந்த டவுன் மட்டும் ஒரு பசில் கேம் மாதிரி நமக்கு குழப்பமா இருக்கும். எங்கிட்டு போனாலுமே ரெண்டு கண்ட்ரியோட பார்டரும் மிக்ஸ் ஆகி இருக்கும். அந்த டவுனுக்கு போயிட்டு ஒரு ரூமோட டோரை மட்டும் திறந்தீங்கன்னு வைங்களேன், எந்த விதமான பாஸ்போர்ட்டு, செக்கிங்கு, விசான்னு எதுவுமே தேவையில்ல. அழகா பக்கத்து கண்ட்ரிக்கு ஈஸியா உங்களால போயிட முடியும். தடுக்கி விழுந்தா பக்கத்து கண்ட்ரி. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்தியா அண்ட் பங்களாதேஷ் பார்டர். வெற்றி, இந்தியாலையும் இப்படி ஒரு இடம் இருக்காடானா? ஆமா இருக்கு. டீன் பகா காரிடர் அப்படின்னு இந்தியாவோட எல்லையில ஒரு சின்ன பிளேஸ் இருக்கு. அங்க குடியிருக்க மக்கள் அவங்கள அறியாமலே டெய்லியும் பார்டரை கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. வீடு இருக்கிறது என்னவோ இந்தியால, ஆனா வேலை பார்க்கறது பங்களாதேஷ்ல. நம்ம ஊர்லலாம் டீ குடிக்கணும்னு தோணுச்சுன்னா பைக்கு காருன்னு எடுத்துட்டு ஊட்டி கொடைக்கானல் போற மாதிரி இந்த ஊர்ல குடியிருக்க மக்கள்லாம் அவங்களுக்கு டீ குடிக்கணும்னு தோணுச்சுன்னா பக்கத்து கண்ட்ரிக்கு போய் டீ குடிப்பாங்க. அதுவும் நடந்தே போய் குடிப்பாங்க. இன்ட்ரெஸ்டிங்ல. இதெல்லாம் கேட்கும் போதே இன்டர்நேஷனல் பார்டர் கூட கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடுற மாதிரி இருக்குல்ல. தடுக்கி விழுந்தா பங்களாதேஷ்.
எங்க அவன் மச்சான்? டே சொல்லு மச்சான், என்ன விஷயம் கூப்பிட்ட? நீ தான் கேட்டேல, இந்தியால பொண்ணு கிடைக்கலன்னா பக்கத்து ஊர்ல இருந்து பொண்ணு கூப்பிட்டு வந்துருவேனே. இந்தியாலயும் ஒரு இடம் இருக்குடா அப்படி. அப்படியா? இதோ உடனே கிளம்பிட்டேன். வட்டா மாமே டுர். டே டே டே, என்ன இதுல கொத்து விட்டு போயிடாரா? ஆர்வ கோளாறு பிடிச்ச பையங்க அவன், அவனை விடுங்க. மூணாவதா பார்க்க போற கண்ட்ரி ஸ்பெயின் அண்ட் போர்ச்சுகல். நடுவுல ஆறு, ஆத்துக்கு இந்த பக்கம் ஸ்பெயின், ஆத்துக்கு இன்னொரு பக்கம் போர்ச்சுகல். இந்த ரெண்டு நாட்டுக்குமே மேல ஒரு ஜிப்லைன் போகுது. அந்த ஜிப்லைனை பிடிச்சி தொங்கிக்கிட்டே போனீங்கன்னு வைங்களேன், நீங்க ஒரு கண்ட்ரில இருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு ஈஸியா போயிடலாம். அதுவும் பறந்துகிட்டே போயிடலாம். இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, ஸ்பெயின்லயும் சரி போர்ச்சுகல்லையும் சரி ரெண்டு நாட்டுக்குமே நடுவுல 1 hour time difference இருக்கு. ஸ்பெயின்ல ஒரு டைம் ஜோன் ஃபாலோ பண்ணுவாங்க, போர்ச்சுகல்ல ஒரு டைம் ஜோன் ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த ஜிப்லைனை பிடிச்சி தொங்கிக்கிட்டே போறது மூலயமா நடுவானத்துல கூட உங்களால உங்க கையில இருக்க வாட்சோட டைம் ஜோனை சேஞ்ச் பண்ணிக்க முடியும். <laughs> நாலாவதா பார்க்க போற கண்ட்ரி ஸ்லோவாக்கியா அண்ட் ஆஸ்திரியா. ரெண்டு கண்ட்ரிக்கு நடுவுலையும் ஒரே ஒரு ரோடு மட்டும்தான் போகும். இந்த ரோட்டை அதிகமா யூஸ் பண்றவங்க யாருன்னா சைக்கிளிங் பண்ணுவாங்கல்ல, அவங்க தான் யூஸ் பண்றாங்க. ஒரு செக்கிங் ஆபீசர் இல்ல, ஒரு செக் போஸ்ட் இல்ல, ஏன் ஒரு வேலி கூட இல்ல. சைக்கிள் ஓட்டுறது மூலியமா ஆஸ்திரியால இருந்து ஸ்லோவாக்கியா பார்டரை ஈஸியா சைக்கிள்லேயே கிராஸ் பண்ண முடியும்னா பாத்துக்கோங்களேன். அஞ்சாவதா கடைசியா பார்க்க போற country Switzerland and France. Switzerland ஜெனீவால இருக்க ஒரு சூப்பர் மார்க்கெட்டோட கடைக்கு நடுவுல பிரான்ஸ் பார்டர் கிராஸ் ஆகி போறனால சுவிட்சர்லாந்து மக்கள் பிரான்ஸ்லயும் பிரான்ஸ் மக்கள் சுவிட்சர்லாந்துலயும் பொருளை மாறி மாறி பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த கடை மூலயமா கரன்சி எக்ஸ்சேஞ்ச் பண்றது மக்களுக்குள்ளேயே நடந்துட்டு இருக்கு. நீங்க இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா போனஸா ரெண்டு கண்ட்ரியோட பேர் சொல்றேன். ஒரு கண்ட்ரியோட பேரு வெற்றி, இன்னொரு கண்ட்ரியோட பேரு நீங்க தான், உங்க பேரு தான். நீங்க இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி Voice Army கேங்கோட ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் எனக்கும் நடுவுல இருக்க இந்த பார்டரை காணாம போற மாதிரி பண்ணுங்க. எனக்கு ஒரு டவுட், நம்ம ஏன் பக்கத்து கண்ட்ரி வரைக்கும் போனோம்? நம்ம ஸ்டேட்டுக்குள்ள இருக்க டிஸ்ட்ரிக்ட் பார்டருக்கு நடுவுலயே வீடு, சூப்பர் மார்க்கெட்டு, ஃபேக்டரி இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயம் இல்லையா என்ன? இருக்கு ப்ரோ, வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, வீடியோ பண்ணிடலாம். எங்க அவன் இன்னும் உண்மையாவே கிளம்பிட்டான்? டேய் மச்சான் இருடா, நானும் வரேன்டா, எனக்கு இந்த ஊர்ல யாரும் பொண்ணு தர மாட்டாங்கடா. ஸோ Voice Army உங்க தட்டனா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நான் கிளம்புறேன், அது வரைக்கும் பாய். டேய் மச்சான், டீன் பகா காரிடர் ஒன்றும் பக்கத்துல இல்லடா, தடுக்கி விழுந்தா போறதுக்கு 5000 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குடா.